வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். மக்களுக்கு டபுள் ஜாக்பாட், ஒரே நேரத்தில் மகளிர் உரிமை தொகை பிளஸ் பொங்கல் பரிசு, தமிழக அரசு உத்தரவு. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது நோட்டிபிகேஷனா உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அதாவது அடுத்த மாதம் பொங்கல் பண்டிகை வர உள்ள நிலையில் பொங்கல் தொகுப்புடன் பரிசு தொகை எவ்வளவு வழங்கப்படும் என்று பொதுமக்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் பொங்கல் பண்டிகைக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகபட்ச அளவில் பரிசு தொகை வழங்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு அதிமுக கட்சியில் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்கப்பட்டது. பொங்கல் பரிசுடன் அதிகபட்சமாக இருந்தது. இந்த நிலையில் வருகின்ற பொங்கல் பண்டிகைக்கு ரூபாய் மூணாயிரம் வரை பரிசு தொகை வழங்கப்படும் என தகவல் வெளிவந்த வண்ணம் நிலையில் மேலும் ஜனவரி மாதம் மகளிர் உரிமை தொகை, அதாவது அவங்க அவங்க வங்கி கணக்குல மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை பொறுத்து மூணாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அரசு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகையை முன்கூட்டியே வழங்க தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்துள்ளது. அதன் மூலம் தமிழர் மக்களுக்கு மகளிர் உரிமை தொகை பிளஸ் பொங்கல் பரிசு தொகுப்பு என டபுள் ஜாக்பாட் கிடைக்க உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் முதல் தமிழகத்தில் உள்ள தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த தொகை மாதந்தோறும் பதினஞ்சாம் தேதி பயனாளிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு உள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டம் இரண்டாவது கட்டமாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது தமிழகத்தில் ஒரு கோடியே முப்பது லட்சம் இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பொங்கல் பண்டிகை வர இருப்பதால் ஜனவரி மாதத்திற்கான மகளிர் உரிமை தொகை முன்கூட்டியே வரவு வைக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. கடந்த பொங்கல் பண்டிகையின் போது மகளிர் உரிமை தொகை ஜனவரி பதினொன்னாம் தேதி வழங்கப்பட்டது. அதே போல தற்போது ஜனவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அல்லது ஜனவரி பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை மகளிர் உரிமை தொகை பயனாளிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்க தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. ஜனவரி இரண்டாம் வாரத்தில் இருந்து பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட இருப்பதால் பொங்கல் பரிசு தொகையும் ரூபாய் மூணாயிரம் வழங்கப்பட இருப்பதாக தகவல் தகவல் வெளிவந்துள்ளது. இருப்பினும் இதை குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகவில்லை. அதாவது இந்த வார இறுதியில் பொங்கல் பரிசு தொகை குறித்து விவரங்கள் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி பதினஞ்சாம் தேதி தமிழ்நாடு முழுக்க பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் எப்படியும் குறைஞ்சபட்சம் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் மூணாயிரம் கிடைத்துவிடும் என்ற நிலையில் அதனுடன் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் கிடைக்கும் என்பதால் தமிழக இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் மொத்தம் ரூபாய் நாலாயிரம் கிடைக்க உள்ளது. இந்த நிலையில் ஒரு லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்துள்ளனர். இதில் தகுதியான ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு வெகு விரைவில் ரேஷன் கார்டு வழங்கப்படும் தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் ஏற்கனவே ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் இ கேஒய்சியை முடிக்க வேண்டும் அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இ கேஒய்சி முடிக்காவிட்டால் எனில் ரேஷன் கடையில் பொருட்கள் வழங்குவதில் சிக்கல் ஏற்படும் என்பதால் பொதுமக்கள் இதில் விரைந்து முடிக்க அறிவுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.